திமுக வேட்பாளர் நீ சிந்தித்து பாருங்க. 5 வருஷமா திமுக ஜெயிச்சுட்டு போன எம்பிங்க தான் வந்தாரா? திமுக எம்பி தான் இங்க இருக்காரு. 5 வருஷமா வரவே இல்லை. அதே போல திமுக அண்ணா திமுக தான் போட்டி. பாரதிய ஜனதா கட்சி களத்திலேயே இல்லை. அவங்க 3.5% 4% ஓட்டு. அவங்க என்ன சொன்னாலும் அதெல்லாம் பொய்யான வாக்குறுதி. எப்படி மு க ஸ்டாலின் 520 வாக்குறுதி கொடுத்தாருல்ல, நிறைவேற்றிட்டாரா? 90% நிறைவேற்றிட்டார், ஒண்ணுமே இல்லை. அதே போல இன்னைக்கு அண்ணாமலை 500 வாக்குறுதி, 100 வாக்குறுதி 500 நாள் சொல்லியிருக்காரு. இது வந்து ஸ்டாலின் சொல்றத விட பெருசா இருக்கு. ஆகவே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மத்தியில் ஆட்சியில் பாரதிய ஜனதா கட்சி, மாநிலத்தில் இன்றைக்கு திமுக, ரெண்டு பேரும் எதுவும் செய்யல. அத்தனை செஞ்சது அண்ணா திமுக அரசு தான். இங்க தேவையான திட்டங்கள்லாம் கொண்டு வந்தது. இந்த கரும்பு கடையே ஆசாரத்தினர்லாம் தேவையான அடிப்படை வசதி செஞ்சு கொடுத்தது நான் அமைச்சராக இருக்கும்போது முதல்வர். அது மட்டும் இல்ல, கொரோனா தொற்று நோய் வந்த போது உங்களுக்கெல்லாம் தெரியும். அப்போ நான் அமைச்சராக இருந்து வார வாரம் மீட்டிங் போட்ட கலெக்டர் ஆஃபீஸில், இஎஸ்ஐல, அதே போல ஜிஹெச்ல, அதே போல பார்த்து கொடிசியால எல்லா கல்லூரியும் படுக்கை வசதி போட்டு ஆக்சிஜன் கொண்டு வந்து உயிர்களை காப்பாற்றுறோம். edapadiyar ஒவ்வொரு மாவட்டத்துக்கு வந்தார், ஆய்வு செஞ்சார். அந்த நேரத்தில் திமுக வந்ததுக்கப்புறம் ஆட்சி வந்து ஒரு கொரோனா வந்தது, ஆக்சிஜன் இல்லை, படுக்கையில் நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. அது திமுக ஆட்சி. அதை விட நம்ம கொரோனா வந்தபோது ஒவ்வொரு குடும்பம் நம்முடைய குடும்பமாக இங்கே ஒரு கல்யாண மண்டபம் எடுத்து தேவையான பொருளை பேக் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு எல்லா வீடு வீடாக தட்டி நம்ம கொடுத்தோம். ஏன்னா கடை இல்லை. அந்த ஆர்வம் சொல்ல வந்தாரா? ஆகவே அப்படிப்பட்டவர் நீ தேர்ந்தெடுக்கக்கூடாது. திமுகவும் வரல, பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் வரமாட்டாரு. ரெண்டுமே இன்னைக்கு ஆளுங்கட்சியில் மத்திய மாநிலத்தில் இருக்காங்க, செய்ய மாட்டாங்க. அண்ணா திமுக தான் திட்டங்கள் தர வேண்டும். ஆகவே நீங்கள் எல்லாம் நம்ம கார்த்திகேயன் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் இரட்டை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். இன்னைக்கு திமுக ஆட்சி சொத்து வரி உயர்வு, பால் விலை உயர்வு, மின்கட்டண உயர்வு, எல்லா விலை உயர்வு. ஆகவே கண்டிப்பாக எப்போ சட்டமன்ற தேர்தல் இருந்தாலும் நம்முடைய ஆட்சி வரும். மீண்டும் விடுபட்ட திட்டங்களை செய்வோம் என்று கூறி இன்னைக்கு பார்த்தா தண்ணி கூட சரியா விட மாட்டேங்கிறாங்க. உள்ளாட்சி அமைச்சர் நிறைய தண்ணி கூடுதலாக வாங்கி கொடுத்துருக்கிறோம், தனி திட்டம் போட்டோம். நீ அதையும் கூட சரியா இன்னைக்கு விடுறதில்லை. ஆகவே நீங்கள் எல்லாம் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.